இது அன்அஃபிஷியல் மேட், டீட்டெயிலாக சொன்னால் தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
இதுதான் அவரோட கடைசி நம்பிக்கை. சொன்னா புரிஞ்சுக்கோ.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும். மிச்சத்தை இந்த காடும் மலையும் பார்த்துக்கும்.
இங்க நாம் வச்சுதான் சட்டம், புரியுதா?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஸ்மைல் மேன் படத்தோட விமர்சனம். ஸ்மைல் மேன் அல்ல சிரிப்புக்கார மனிதன். ஏதாவது சிரிப்பு கதை, காமெடி கதை அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. ரொம்ப சீரியஸான கதை இது. ஆமாங்க, sarathkumar ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். ஆனால் அவருக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிருந்தப்போ, சிபிஐயில் இன்வெஸ்டிகேஷன் போயிருந்தப்போ அவருக்கு ஏற்பட்ட ஒரு விபத்து, கார் விபத்தில் அவருக்கு நினைவுகள் தப்பிடுது. அதனால் கையில் ஒரு மிஷினை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், அடுத்து என்ன பண்ணோம், அடுத்து அப்புறம் கொஞ்ச நாள் ஓய்வுக்கு அப்புறம் திருப்பி டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. நம்ம அடுத்து என்ன பண்ணோம் என்ன பண்ணோம்னு அந்த மிஷினில் பண்ணி வச்சுக்கிறாரு. இந்த டயத்தில் சுமைல்மேன்கிற பேரில் ஒருத்தன் ஒரு சைக்கோ செயின் கில்லர், தொடர் கொலை செய்கிறவன், நிறைய கொலைகளை பண்ணிட்டு வந்திருக்கான். அது கொஞ்ச நாள் நின்று இப்போ sarathkumar திருப்பி போஸ்டிங் வந்த பிறகு, திருப்பி பொறுப்புக்கு வந்த பிறகு திருப்பி நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கு யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் செய்து கண்டுபிடிக்கிற வேலை சரத்குமாரோடது. அவர் கூட ஒரு யங் ஸ்டீஜா ரோஸ் உள்ளிட்ட இன்னும் சிலரும் இருக்கிறாங்க. அவங்களோட ஒரு யங் டீமும் யூத் விங்கும் கூட பணிபுரியுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த யூத் விங்க்கு sarathkumar தான் அந்த கொலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரோன்னு சின்ன சந்தேகம் வருது. ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு ஜார்ஜ் மரியான் அவரு கூட அவருக்கு இருக்கிற தொடர்பு. ஜார்ஜ் மரியானும் ஒரு கட்டத்துக்கு மேலே கொல்லப்படுறாரு. இந்த கொலைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தா கிளைமாக்ஸ்ல கதை ட்விஸ்ட் ஆகுது. ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பு, அங்க பிணவரையில் இருக்கிற ஒரு மனிதன், ஒருவேளை sarathkumar தான் கொலை காரணம்னு யோசிச்ச அவங்களெல்லாம் தாண்டி அந்த கொலையாளியை sarathkumar எப்படி கண்டுபிடிக்கிறாரு, எப்படி அவனுக்கு தண்டனை தர்றாரு, சட்ட ரீதியா தர்றாரா இல்லை வேறு விதமா தர்றாரா? இதுக்கு இடையில சரத்குமாரோட நண்பரா இதே சிபிஐல பணிபுரிந்த சுரேஷ் சந்திர மேனன், அதாவது சுரேஷ் மேனன் ரேவதியோட மாஜி ஹஸ்பண்ட், அவரு தன் சுயநலத்துக்காக இவன் தான் சுமைல்மேன் சொல்லி ஒருத்தனை பிடிக்கிறாரு. அவன் தான் உண்மையான சுமைல்மேனா, அவனுக்கு என்ன தண்டனை கிடைச்சிது அப்படிங்கிறதும் இந்த கதைக்குள்ளார சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால ஏற்படுற விபத்துல தான் sarathkumar வந்து அப்படி நினை தடுமாறி போறாரு. சுரேஷ் மேனனோட நிலை என்னாச்சு? sarathkumar ஓட நினைவு மீண்டும் திரும்பியதா அவருக்கு இயல்பான நிலைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதைங்க. வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. அதை விறுவிறுப்பாக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் தடுமாறி இருக்கிறாங்க. நமக்கு sarathkumar நடித்த பரம்பொருள், போர்த்தொழில் இந்த மாதிரி படங்கள்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இது இல்லாமல் நிறைய ஹாலிவுட் படங்களும் அவ்வப்போ ஞாபகத்துக்கு வந்து போகுது. இல்லை என்ன ஒன்றுன்னா, அந்த ஸ்மைல்மேன் பண்ற அந்த ஸ்மைல்மேன்கிற சைக்கோ கில்லர் பண்ற கொலைக்கெல்லாம் அந்த வாயை வந்து கிழிச்சு அது மேல ஒரு ஸ்டிக்கரை சுமைல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒட்டிட்டு போற ஒரு அடையாளம். அந்த ஸ்மைல்மேன் எங்க இருக்கான், யாரு? பிணவரையில வந்து இவர் கண்டுபிடிக்கிற கலையரசன் தானே அந்த ஸ்மைல்மேன், இல்லை வேற யாருமா? கலையரசனுக்கும் இவருக்கும் என்ன முட்டல் மோதல்? இனியாவுக்கு இந்த படத்துல என்ன ரோல்? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு கிளைமாக்ஸ்ல விடை சொல்லுது இந்த படம். ஆனா அந்த கிளைமாக்ஸ் வரைக்கும் படம் பார்க்குற ரசிகர்களுக்கு பொறுமை இருக்குமா அப்படிங்கிறது தான். ஒரு வித்தியாசமான கதையை யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை விறுவிறுப்பா திரைக்கதையா மாற்றி ஸ்கிரீன் பிளேயில, அதான் திரைக்கதையில மாற்றி சீனா வைக்க தெரியாம தடுமாறி இருக்கிறது அங்கங்கே தெரியுது. இந்த படத்தோட இயக்குநர்கள் ரெட்டை இயக்குநர்கள் ஷியாம் பிரவீன். இவங்க ஏற்கனவே மெமரைஸ்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்துலையும் சில பல குறைகள் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படத்தோட குறை அதிகமாக அந்த படத்துல தெரியறது தான் அந்த படத்தோட பலவீனம். sarathkumar இதே மாதிரி கதைகள்ல ஏற்கனவே போர்த்தொழில், பரம்பொருள்லாம் நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர்கிட்ட அப்படி ஒரு கதையை கொடுத்தது கொஞ்சம் நமக்கு வந்து சலிப்பை தருது. சிதம்பரம் நெடுமாறன்கிற கேரக்டர்ல sarathkumar அந்த நினைவு தப்பிய மனிதனாவே வாழ்ந்திருக்கிறாரு. அப்பப்போ நினைவுகளை மறந்துடுற மனிதனா. ஸ்ரீஜா ரோஸ் கீர்த்தனாவா இளம் சிபிஐ ஆஃபீஸரா அசத்தி இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோடனே நமக்கு கண்ணம்மா கண்ணம்மா அப்படிங்கிற அந்த பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. இனியா சித்ராவா வராங்க. அவங்களையாவது கொஞ்சம் கிளாமர் ரோஸாக பயன்படுத்திருக்கலாம். ஸ்ரீஜா ரோஸை தான் விட்டீங்க, இவங்களை பயன்படுத்தியிருக்கலாம். அது மாதிரி sri kumar, சுரேஷ் மேனன், நடராஜன், ராஜ்குமார், மலைராஜன் எல்லோருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த, நான் சொன்ன மாதிரி ஜார்ஜ் மரியான் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இன்னும் கொஞ்சம் திரைக்கதையில காட்சிப்படுத்தல ரசிகர்களை படுத்தாத அளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டு போயிருந்தா படம் வேற லெவல்ல இருந்திருக்கும். இந்த படத்தை வந்து அனீஷ் ஹரிதாசன், சைலதாஸ், ஆனந்தன் 2 இயக்குநர்கள், 3 ப்ரொடியூசர்கள். ஆனாலும் இந்த படத்துல வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம வந்து ஒரு ஸ்பைடர்மேன், அயன்மேன், சூப்பர்மேனை எதிர்பார்த்து போனோம்னா ஸ்மைல்மேன் என்னையா கதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளை வந்து சிரிக்க வச்சுட்டு வருது. இந்த படத்துக்கு வந்து அதே நேரம் இந்த படத்துக்கு கவாஸ்கர் அவினாஷோட இசையும் விக்ரம் மோகனோட ஒளிப்பதிவும் பெரிய பலம். உண்மையாகவே விக்ரம் மோகனோட ஒளிப்பதிவு வேற லெவலில் இருக்குது. கவாஸ்கர் அவினாஷோட இசையும் அந்த நம்மளை அந்த த்ரில்லாம் அந்த ட்விஸ்ட்டுக்கெல்லாம் கொண்டு போகிறப்ப இது மாதிரி யாரும் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படத்துக்கு பண்ணதில்லைல்ல அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதே மாதிரி தான் விக்ரம் அவருடைய ஒளிப்பதிவும் வேற லெவலில் இருக்குது. அந்த விதத்தில் அவங்க ரெண்டு பேருக்காகவும் விக்ரம் மோகன் அவங்க ரெண்டு பேருக்காகவும் இந்த படத்தை வந்து பார்க்கலாம், ரசிக்கலாம். sarathkumar ஓட நடிப்பையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஷான் லோகேஷோட படத்தொகுப்பு கொஞ்சம் படாவதி தொகுப்பாக இருக்குது. அவர் கரெக்டாக இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டிருந்தா, ஆனால் படமே சின்ன படம் தான், இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டிருந்தா இந்த படம் வேற லெவலில் இருந்திருக்கும். ஷியாம் பிரவீன் ரெண்டு படம் தமிழில் எடுத்துட்டாங்க கேரளாவிலேருந்து வந்து. ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏற்ற படங்களை எடுக்க அவங்கள கேட்டுக்கிட்டு இந்த ஸ்மைல் மேன் படத்துக்கு அயன்மேன் மாதிரி எதிர்பார்த்தோம், சூப்பர்மேன் மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அது ஸ்பைடர் மேனா கூட ரசிகர்களை பறக்க வைக்கல அப்படிங்கிற வருத்தத்தோட வெளிவந்தோம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.